ஹலோ விவாஸ், இன்றைக்கி நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு முக்கியமான பதிவை பற்றி தான் நம்ம பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுடைய குடும்பத்தில் ஒரு காரியங்கள் கூட உருப்படியாக நடக்கலையா, நிலைவாசலில் இந்த ஒரு பொருளை வந்து முடிச்சாக வந்து கட்டி வைங்க. நிச்சயமாக இப்படி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யும்போது ஒவ்வொரு நல்ல காரியமாக வந்து பார்த்திங்கன்னா வரிசை கட்டின்னு வந்து நடக்க தொடங்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பண பிரச்சனைகள், கடன் தொல்லைகள் இந்த மாதிரி நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிச்சயமாக இந்த ஒரு ஐந்து நிமிடத்தை வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் ஒதுக்கி இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்வீங்க அப்படின்னாவே போதுமானது. உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களும் பண பிரச்சனைகளும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாகவே வந்து குறைய ஆரம்பித்து விடும். ஸோ அதனால் நாளை தினத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசை தினத்தை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த அமாவாசையானது மிகவும் அதிசக்தி வாய்ந்த அமாவாசைனே சொல்லலாங்க. இந்த அமாவாசை குருவார அமாவாசையாகவும் அமைந்துள்ளது. அதனால் இந்த குருவார அமாவாசை தினத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அந்த ஒரு விஷயங்களானது உங்களுக்கு நல்லபடியாகவே நடக்குங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது, கண் திருஷ்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிற அனைத்து விதமான ஒரு பிரச்சனைகளுக்கும் இந்த ஒரு முடிச்சை நம்ம கட்டினாலே போதுமானது. இதை செய்வதற்கு பெருசாக நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா பெரிய செலவுகள்லாம் வந்து செய்ய வேண்டிய அவசியங்கள்லாம் வந்து கிடையாது. இதற்காக ஐந்து நிமிடம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சரியாக ஒரு ஐந்து நிமிடம் வந்து ஒதுக்கி அந்த ஒரு நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க. அதே போல் நாளை தினத்தில் அமாவாசையானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது ஆரம்பமாகிறது, எப்பொழுது முடிகிறது அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஒரு நிலைவாசலில் எந்த ஒரு முடிச்சை நம்ம கட்ட போகிறோம், அந்த ஒரு முடிச்சுக்கு என்னென்னலாம் தேவைப்படுகிறது, அதனுடைய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம இதனுடைய வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க. அப்பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் காலண்டரினுடைய அடிப்படையில் பன்னெண்டு மாதங்களில் இரண்டாவது மாதமான வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை இந்த ஆண்டு ஜூன் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருகிறது. வைகாசி மாத அமாவாசை சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடையக்கூடிய மாதத்தில் வருவதனால இந்த மாதம் வரக்கூடிய அமாவாசை மிகவும் சிறப்பானதாகும். அதே போல் அமாவாசை திதி நேரங்கள் எப்பொழுது, தர்ப்பணம் செய்ய வேண்டிய நேரங்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கப்புறமாக வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு பரிகாரத்தை நம்ம எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். இப்போது இந்த அமாவாசை திதியானது வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது ஆரம்பமாகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஐந்தாம் தேதி அன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் புதன்கிழமை அன்று இரவு எட்டு மணிக்கு அமாவாசை திதியானது வந்து பார்த்திங்கன்னா தொடங்குகிறது. அடுத்த நாள் மாலை வியாழன் அன்று வந்து முடிகின்றன.
அமாவாசை திதி காலை இரவு தொடங்குவதனால உதய நாளிகை திதியினுடைய அடிப்படையில் ஜூன் ஆறு வியாழன் அன்று தான் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி அமாவாசை வருகிறது. இந்த அமாவாசை திதி கொடுக்கக்கூடிய உகந்த நேரம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வியாழன் அன்று காலை அல்லது நண்பகல் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்குள்ளார வந்து நீங்கள் தர்ப்பணத்தை வந்து செய்வது வந்து ரொம்ப உகந்தமான ஒரு நேரம் அப்படின்னு சொல்லலாம். சந்திரன் உச்சம் பெறக்கூடிய நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி அமாவாசை திதி சந்திரனை வழிபடுவது உகந்தது. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து முழுமையான உச்சம் பெறுவார்கள். இந்த ஆண்டு வைகாசி அமாவாசை தனி சிறப்பு வாய்ந்தன. சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய நாளில்தான் அமாவாசையும் தோன்றுகிறது. வைகாசி அமாவாசை முழுவதுமே ரோகிணி நட்சத்திரத்தில் வந்து நடக்கிறது. கிரகங்களினுடைய பயிற்சி மற்றும் ஒவ்வொரு ராசியிலுமே வந்து சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ஆகிய இரண்டு ஒளி கிரகங்களுமே ஒரே ராசியில ஒன்றாக சேரும் நாள் தான் அமாவாசை. எப்போதுமே வைகாசி மாதம் வரக்கூடிய அமாவாசை ரிஷபராசியில சூரியன் மற்றும் சந்திரன் ஒன்றாக இணையும் பொழுது தோன்றும். அதாவது ரிஷபராசியில் சுக்கிரனுடைய வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் ரிஷபராசியில் உச்சமடைந்து பயிற்சியாகும் பொழுதுதான் வந்து பார்த்திங்கன்னா வைகாசி அமாவாசை திதி தோன்றும். அதனாலதான் நாளை வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை அன்று அமாவாசை திதியானது உகந்த நாளாக வந்து சொல்லப்பட்டு அந்த நாளில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணங்கள்லாம் வந்து கொடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதற்கு தகுந்தாற் போல் நம்மளுடைய முன்னோர்களுக்கு எப்படிலாம் நம்ம வழிபாடுகளை செய்வோமோ அந்த மாதிரி வழிபாடுகளை வந்து செய்துக்கோங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பரிகாரத்தை வந்து மறக்காமல் செய்யணும் அப்படின்னு நான் ஒன்று சொல்லியிருந்தேன். அந்த பரிகாரத்தை எப்படி செய்யணுங்கிறதை இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அனைவருமே இந்த வீடியோ பார்த்துட்டு இந்த ஒரு பரிகாரத்தை உங்களுடைய வீட்டில் வந்து செய்து கொள்ளுங்கள். சில வீடுகளில் ஒரு நல்ல காரியத்தை கூட நல்லபடியாக நடத்தி முடிக்கவே முடியாது. வீட்டில் சுப விசேஷங்கள் நல்ல காரியங்களை வந்து தொடங்குவார்கள். ஆனால் அது பாதியிலேயே ஏதாவது ஒரு பிரச்சனையின் மூலம் தடைபட்டு நிற்கும். சந்தோஷமாக விசேஷங்களை வந்து கொண்டாடலாம் என்று பண்டிகை நாட்களை கொண்டாட காத்திருப்பார்கள். ஆனால் அந்த பண்டிகையை கூட சரியான முறையில் வந்து பார்த்திங்கன்னா கொண்டாட முடியாத சூழ்நிலைகள் வந்து ஏற்பட்டுவிடும். நல்ல வேலைகள் கிடைக்கும், ஆனால் அந்த வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியாத சூழ்நிலையை வந்து ஒட்டுமொத்தமாக சந்தோஷங்கள் வரும். ஆனால் அந்த சந்தோஷத்தை முழுமையாக அனுபவிக்க முடியாது. சந்தோஷம் வந்த வழியிலேயே பாதியிலேயே வந்து பார்த்திங்கன்னா திரும்பி சென்றுவிடும். வீட்டிற்குள் வந்து நுழையாது. வீட்டிற்குள் வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷம் நிரந்தரமாக தங்காது. இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில் அடுத்தவர்களினுடைய வயிற்று எரிச்சலும் கண் திருஷ்டியும் பொறாமை குணங்களும் வந்து காரணமாக இருக்கும். அடுத்தபடி நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் ஒரு காரணம்தான். ஒட்டுமொத்தமாக இவை அனைத்திற்குமே ஒரு தீர்வு காண வேண்டும் என்றால் நிலைவாசலில் சக்தி வாய்ந்த ஒரு பொருளை கட்டி வைக்க வேண்டும்.
எல்லா எதிர்மறை ஆற்றலையும் விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு தான். இந்த உப்பை நிலைவாசலில் வைக்கும்போது நிச்சயமாக நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வுகள் கிடைக்கும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு என்னெல்லாம் வந்து தேவை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துணி சிறிதளவு வந்து எடுத்துக்கோங்க. அந்த துணி மஞ்சள் நிறத்தில் இருக்க வேண்டும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பு வந்து பட்டு துணியாக இருந்தால் ரொம்பவுமே வந்து சிறப்பு வாய்ந்தது. பட்டு துணி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணியை வந்து எடுத்துக்கோங்க. அந்த காட்டன் துணியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கைகளில் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அந்த கல்லுப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கடன் சுமைகள் இருக்குது, எங்களுக்கு பணப்பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா மூன்று மிளகை வந்து வச்சுக்கணும். மூன்று மிளகை வச்சுட்டு அதுக்கப்புறமா உங்ககிட்ட எந்த மாதிரியான காயின்ஸ் இருக்கோ, அதாவது ஒரு ரூபாய் காயின், அஞ்சு ரூபா காயின், இந்த மாதிரி எந்த மாதிரி காயின் வச்சுருக்கீங்களோ அந்த ஒரு காயினை வந்து அந்த உப்புல வச்சிடணும். அதனுடன் சேர்த்து நம்மளுடைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா செல்வ வளங்கள் பெருக வேண்டும், செல்வங்கள் வந்து தங்க வேண்டும் அப்படிங்கும் பொழுது அதில் கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட ஏதாவது சிறிதளவு தங்கம் இருந்தது அப்படின்னா அந்த தங்கத்தை அதில் வைத்து நீங்கள் ஒரு முடிச்சாக கட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைவாசலில் வந்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதியில் நீங்கள் கட்டி வைக்க வேண்டும். இந்த பரிகாரத்தை சரியாக ஆறு மணி அளவில் வந்து பார்த்திங்கன்னா நாளை தினத்தில் செய்ய வேண்டும். கிட்ட தங்கம் இல்லைம்மா அப்படின்றவங்க என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சிறிதளவு வெள்ளி இருந்தால் கூட போதுமானது. வெள்ளி இருந்தால் அந்த வெள்ளியை வச்சுக்கலாம். அப்படி இரண்டுமே எங்ககிட்ட கிடைக்காது அப்படின்னு இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள், விரலி மஞ்சள் இருக்கு இல்லைங்களா, அந்த விரலி மஞ்சளை கொண்டு வைத்து ஒரு முடிச்சாக நீங்கள் கட்டி வச்சுக்கலாம். இந்த முடிச்சு எவ்வளோ நாளைக்கு இருக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசை நாட்கள் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய நிலைவாசல் படியில் இந்த முடிச்சாக வந்து பார்த்திங்கன்னா இருக்கட்டும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்து வரக்கூடிய அமாவாசை தினத்தில் இந்த முடிச்சை கட்டிட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா இந்த இருக்க உப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி விட்டுருங்க. கால்படாத இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு அந்த துணியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அந்த துணியை எடுத்துகிட்டு மீண்டும் வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை தினத்தில் தொடர்ந்து இந்த மாதிரி செய்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பணப்பிரச்சனைகளும் கஷ்டங்களும், அதே போல் உங்களுக்கு பார்த்திங்கன்னா நிறைய வந்து நகை இருந்துமே வந்து பார்த்திங்கன்னா அதை போட முடியல, அடகுல தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி பரிகாரத்தை தொடர்ந்து செய்து வந்தீங்க அப்படின்னாவே அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தீரும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ அதனால் இந்த ஒரு விஷயத்தை நாளைய தினத்தில் வந்து மறக்காமல் செய்துக்கோங்க. மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கூடுதலான ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலும் வந்து பார்த்திங்கன்னா விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி கொண்டது இந்த ஒரு முடிச்சுக்கு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த முடிச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண் திருஷ்டிகள் இந்த மாதிரி பொறாமை குணம் கொண்டவர்கள்லாம் வந்து இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு முடிச்சின் மூலமாக அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தி அடைஞ்சிடும். ஸோ அதனால் இந்த ஒரு முடிச்சை உங்களுடைய வீட்டினுடைய நிலைவாசலில் இந்த குருவார அமாவாசை அப்படிங்கிறதுனால குபேரரை வணங்கி இந்த ஒரு முடிச்சை உங்களுடைய நிலைவாசலில் வந்து தொங்க விடுங்க.
என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த முடிச்சை கட்டி நீங்கள் உள்பக்கமாக வந்து கட்டக்கூடாது, நிலைவாசலுக்கு வெளிப்பக்கமாக தான் நீங்கள் கட்டி தொங்க விட வேண்டும். குல தெய்வத்தை முழு மனதோடு வேண்டி உங்களுடைய வீட்டிற்குள் கெட்டது எதுவும் நுழையக்கூடாது என்று சொல்லி இந்த முடிச்சை வந்து கட்ட வேண்டும். இந்த உப்பை மாதத்திற்கு ஒரு முறை மாற்றினாலே கூட போதுமானது. சில சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலமாக இருக்கும்போது உப்பு கரைந்து அதிலிருந்து நீர் சொட்ட ஆரம்பித்துவிடும். அதில் எந்த ஒரு தவறுகளும் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. அப்படி நீர் சொட்டினால் பழைய உப்பை எடுத்துவிட்டு உப்பை வந்து புதிதாக மாற்றிக்கொள்ளலாம். இதில் எந்த ஒரு தவறுகளும் கிடையாது. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.